குடியாரனா? என்னடி சொல்ற? என்னைக்காவது நான் வீட்டுக்கு குடிச்சிட்டு வந்து பாத்திருக்கியா? என்னடி பேசுற?
அப்புறம் எதுக்கு வேர்ல்ட்ஸ் காஸ்ட்லியஸ்ட் சரக்கு எதுன்னு சர்ச் பண்ணிருக்க?
ஆம், அது குடிக்கத்தான் முடியல, சும்மா பார்க்கலாமேன்னு பார்த்தேன்.
குடிக்கணும்னு எண்ணம் இருக்கிறதுனால தானே சர்ச் பண்ணிருக்க.
அதோட ரேட்டை பாத்தியாடி, பதினாறு லட்சம். அதை வாங்கி குடிக்கிற நிலைமையில நான் இருக்கேன்.
லாஜிக் கரெக்டா தான் இருக்கு.
என்னமா யோசிக்கிறா? போனை கொடு.
ஆனா எதுக்கு சர்ச் பண்ண? இல்ல, நீ ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்க. நீ குடிப்ப, குடிச்சிட்டு வந்து என்ன போட்டு அடிப்ப, கொடுமைப்படுத்துவ. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாவத்துக்கு நான் இதெல்லாம் அனுபவிக்கணுமா?
சபா,
புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்னடி என்னென்னமோ பேசிட்டு இருக்க.
என்னென்னமோவா? நீ பண்ணதை தான்டா பேசுறேன்.
சரி சரி விடு, எனக்கு ஆபீஸ் டைம் ஆச்சு, போனை கொடு, நான் போறேன்.
ஏய் ஏய் போ போ, தர முடியாது போ.
ஏய் ப்ளீஸ் டி, ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், என் போனை கொடு.
ஏய் தர முடியாது போடா போடா.
ஏய் என் ஃபோன் டி, ஏய் என் போனை கொடு, ஆபீஸ் பண்ணி.
ஏய் போடா.
ஐயோ
இங்க இருந்தா தானே புடுங்குவ.
ஐயோ, சொந்த வீட்லயே கபடி ஆட வச்சிட்டாளே. அடியே மகிமா, இரு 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 இரு, ஐயோ இரு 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 இரு, உள்ள போட்டுறாதிரி.
ஹேய், நீ கிட்ட வந்த போன் இதுக்குள்ள போட்டுருவேன், வராத.
என்னடியும் பிரச்சனை?
இன்னும் நீ என்னெல்லாம் பண்ணிருக்க நான் பார்க்கணும். ஆமா, நீ இவ்ளோ பதட்டம் ஆவற என்ன?
அதுல ஒண்ணுமே.
யார் கூடயாவது தொடர்புல இருக்கியா?
எது எது எது? நல்லா யோசிச்சுதான் பேசுறியா? புருஷன்டி நானு.
நான் உன்னை நம்ப மாட்டேன். அப்புறம் எதுக்கு அவ்வளவு பதட்டமா அங்கிருந்து ஓடி வர?
காலையில இருந்து சொல்லிட்டு இருக்கேன், இன்டர்வியூ இருக்கு, மீட்டிங் இருக்குன்னு, வெளியே அனுப்பி விடாம.
ஏதோ ஏதோ வச்சிருக்க போன்ல.
அதுல ஒண்ணு இல்லடி. இப்போ என்னடி?
ஆபீஸ்ல நீ என்ன வேலை பாக்குற?
என்ன ஏதோ நேத்து கல்யாணம் ஆன மாதிரி பேசுற? நான் என்ன வேலை பார்க்கணும்னு உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியல, சொல்லு.
ஆம், ஆஃபீஸ் போவேன், மீட்டிங் அட்டன் பண்ணுவேன், இமெயில் அனுப்புவேன், கிளைண்ட்டை பேசுவேன், அவ்வளோதான்.
நீ கிளைண்ட் மீட்டிங்ல இருந்தியா இல்ல கிரிக்கெட் மீட்டிங்ல இருந்தியா?
கிக் கிரிக்கெட்டா? என்ன பேசுற?
காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் கிரிக்கெட் ஸ்கோர் பாத்திருக்க. ஏன்டா ஒரு ஒரு பால்க்குமா ஸ்கோர் பாப்ப நீ?
ஆம், இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது?
ஆபீஸ்ல பிஸியா இருப்ப, கால் பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு டெக்ஸ்டாவது பண்ணுன்னு எத்தனை தடவை கேட்டிருப்பேன். இப்பெல்லாம் என்ன சொல்லுவ?
என்ன மேல இவ்வளோ இருக்கு?
நான் ஒர்க் பண்ண ஒர்க்ல ஃபோக்கஸ்டா இருப்பேன், அந்த நேரத்துல உனக்கு டெக்ஸ்ட் பண்ண முடியாதுன்னு எத்தனை வாட்டி என்கிட்ட கத்திருப்ப. ஒரு நாள் ஃபுல்லா உன்னால கிரிக்கெட் ஸ்கோர் பார்க்க முடியுது, ஆனா எனக்கு ஒரு டெக்ஸ்ட் அனுப்ப முடியலல. உனக்கு என் மேல பாசமே இல்ல சபரி. போச்சு
ஐயோ ஐயோ ஐயோ, என்னடி பேசுற? கிரிக்கெட் நீயும் ஒன்னா, அதோட ஏன்டி நீ இதை கம்பேர் பண்ற?
போச்சு போச்சு. நான் உன்கிட்ட நல்லா ஏமாந்துட்டேன்.
சரி, என்னால இந்த பிரஷர் தாங்க முடியல, எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு போறேன். எங்க அம்மாட்ட போய் சொல்றேன்.
டிவோர்ஸா?
ஆமா,
அப்போ இதெல்லாம் நீ பிளான் பண்ணி தான் பண்ணிருக்க.
சூப்பர்டா சபரி, சூப்பர். செம்ம மாஸ்டர் பிளான், நல்லா இருக்கு. எனக்கு புரிஞ்சிருச்சு.
ஐயோ, என்னால சத்தியமா முடியலடி.
என்னாலையும் தாண்டா முடியல. காலையில இருந்து இதை பார்த்து பார்த்து எனக்கு தான் பிரஷர் ஆகுது.
சரிடி, நான் இன்னைக்கு மீட்டிங் போல, உட்காந்து பேசுவோம் போ. இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? காலையில இருந்து எதுக்கு என்ன போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க?
நீ ஏன் என்கிட்ட இவ்ளோ விஷயம் மறைச்ச?
மறைச்சனா?
ஓ, திரும்ப வேற சொல்லணுமா?
தெரியாதனமா நான் கூகுள சர்ச் பண்ணிட்டேன். அதோட பெரிய தப்பு அது உன் கண்ணுல தெரியற மாதிரி வச்சுட்டேன்.
தெரியாதனமா தான் போன் எடுத்து டைப் பண்ணி சர்ச் பண்ணுவாங்களா? என்ன பாக்குற? இன்னும் இந்த மாதிரி என்னெல்லாம் பண்ணிருக்கியோ பார்த்தா தானே தெரியும்.
மறுபடியுமா?
சரியான மக்கு பிளாஸ்திரியாடா நீ.
ஏன்?
டுமாரோக்கு கூடவா ஸ்பெல்லிங் தெரியாது?
ஆ, அதெல்லாம் அப்போ, இப்பெல்லாம் தெரியும்.
எங்க சொல்லு பாப்போம்.
ஆ, T O M M R O W.
அடச்சே, டுமாரோ கூட மீனிங் தெரியாத நீ கீழ நான் மீனிங் பாக்குறதுக்கு என்ன திட்டுற? உனக்கெல்லாம் எவன்டா ஐடி கம்பெனில வேலை கொடுத்தான்?
ஓ,
என்கிட்ட பேசி பேசி ஏமாத்துன மாதிரி அங்க ஹெச்ஆர் கிட்டயும் பேசி பேசி ஏமாத்திருப்ப போல. ச்சே, இன்னும் எத்தனை பேர் தான் இப்படி ஏமாத்திருப்பியோ.
எங்கிட்ட இவ்வளவு பேசுறல, உன் போனை கொடு, நான் பாக்குறேன். குடு.
உனக்கு எதுக்கு போன் எல்லாம்? உட்காரு.
ம்.